உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து சிக்கல் மேல் சிக்கலை சந்தித்து வருகிறார். சினிமா துறையில் இருந்து அரசியலுக்கு வந்த பிறகே உதயநிதி மூலம் திமுகவுக்கு பிரச்சனையை தலையில் ஏற்றி வைத்துள்ளது. அந்த வகையில் தற்போது தன்னால் வந்த பிரச்சனையை சரி செய்ய உதயநிதி எடுத்த முடிவுக்கு சினிமா துறை எதிர்ப்பு தெரிவிக்க முன்வந்ததாக கூறப்படுகிறது. திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்தவுடன் திமுகவில் அவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வழங்கப்பட்டது. அப்போது சனாதனம் ஒழிப்பு குறித்து மேடையில் பேசியது சர்ச்சையாக மாறியது. ஒரு அமைச்சர் இப்படி ஒரு மதத்திற்கு எதிராக பேசியதால் நாடு முழுவதிலும் இருந்து எதிர்ப்புகள் மற்றும் வழக்குகள் அதிகரித்தது. அதன் பிறகு அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அப்போது கூட மக்கள் மீது அக்கறை கொள்ளாமல் சினிமாவில் ஆர்வம் காட்டுவதும் சினிமா தொடர்பாக ரிவ்யூ சொல்வதும் என பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதெல்லாம் கடந்து சினிமா துறையில் இருந்து உதயநிதிக்கு இன்னமும் மோகம் குறையவில்லை. அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது. அதாவது இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களை கைக்குள் வைத்துக் கொண்டு சமூகத்திற்கு எந்த மாதிரியான படங்கள் தேவை என்பதை உருவாக்க வேண்டும் என உதயநிதி கட்டளை போட்டு வந்ததாக பேச்சுக்கள் அடிபட்டது. இந்த நிலையில்தான் கடந்த ஓராண்டாக சினிமா துறையை சுற்றியே பலவித பிரச்சனை சுற்றி வருகிறது. சினிமா தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வந்தனர். இதன் பின்னணியில் கருப்பு பணம் உலா வருவதாக தகவல் வெளியானது. மேலும் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்னதாக டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அந்த சோதனையை அடுத்து சினிமா துறையில் முன்னணி நடிகராக இருக்கும் சிவகார்த்திகேயன், தனுஷ் போன்ற நடிகர்கள் பெயரெல்லாம் அடிபட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் சினிமா துறையில் உள்ள நடிகர்கள் எல்லாம் போதைப் பொருள் பயன்படுத்துவதாக தகவல் கிடைத்த நிலையில் போலீசார் நடிகர் Srikanth மற்றும் கிருஷ்ணா இருவரை கைது செய்தனர். இதன் பின்னணியில் நடிகைகள் பலர் இருப்பதாக தகவல் வெளியானது. இதனால் ஒட்டுமொத்த சினிமா துறையும் பயத்தில் இருப்பதால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நடிகர்கள் உதவி வேண்டும் என்பதால் பல காலமாக காத்திருக்கும் திரைப்பட விருது அறிவிப்புகளை வெளியிடலாமா என ஆலோசிக்கப்பட்டதாம். இந்த நிலையில் போதை விவகாரம் பூதாகரமாக மாற பல திரை நட்சத்திரங்களை நோக்கி விசாரணை வளையம் நீளும் போலிருக்கிறது. இதுவே ஆளும் தரப்புக்கு எதிரான கைகோர்ப்பை உருவாக்குமோ என யோசிக்கிறாராம் உதயநிதி. திரைத்துறையை சார்ந்தவர்களும் இன்னும் பத்து மாதத்திற்கு நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் ஆளும் தரப்புக்கு ஆதரவு தர வேண்டாம் என முடிவெடுத்துள்ளதால் உதயநிதி என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி உள்ளாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.